உங்க ஐடி சொல்லுங்க. அப்பத்தான் சப்ஸ்கிரைப் பண்ணேன் சிஸ்டர். ஓ! அப்படியா? சரி, சரி, சரி. ரொம்ப சந்தோஷம் பிரசாந்த்மா. மிக்க மகிழ்ச்சி. சொன்னாங்களா? யார் சொன்னா? யார் சொன்னா பிரசாந்த்மா? நான் சொன்னேனா? வேற யாரும் சொல்லிக் குடுத்தாங்களா? ஹாய் கேஆர்சி அப்படி சொல்லியிருக்காங்க முருகேசன்மா. வாங்க வணக்கம் தேவா. ஹாய் தேவா. ஹாய் சாமி. நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. பூக்கடை வைத்து நடத்துபவர் கூட இப்படி பூவை அழகா கட்ட மாட்டாங்க. கிட்ட கிட்ட பூக்களை வைத்து அருமையா கட்டியுள்ளீர்கள். வாழ்த்துக்கள் Harini. மிக்க சந்தோஷம். மிக்க மிக்க சந்தோஷம். மாணிக்கம் அண்ணா மிக்க மகிழ்ச்சி. பாசமலரே ஒரு கேள்வி மட்டும்தான். சரியா சொல்லுங்கள். பெண்கள் எல்லோரும் ஏன் மேக்கப் போடும்போது துணி கடையில் துணி எடுக்கும் போதும் நேரம் தாமதமாகிறது தெரியுமா பாசமலரே? தெரியல சொல்லுங்க கிஷோர் அண்ணா என்னன்னு சொல்லுங்க. அதுக்கு வந்து அழகான சூப்பரான கமெண்ட் இப்ப சிஎஸ் அண்ணா குடுப்பாங்க பாருங்க. மாசான கமெண்ட் இப்ப வரும். சிஸ்டர் உங்க கூட பிறந்தவங்க எத்தனை பேரு? என் கூட பிறந்தவங்க வந்துட்டு 2 தங்கச்சி, ஒரு தம்பி பலராமன் அண்ணா. நான் தான் வீட்டுக்கு மூத்த பிள்ள. நான் தான் வீட்டுக்கு மூத்தவ. நாங்க 3 பொண்ணு, தம்பி தான் கடைசி. தம்பி வந்து இப்ப இது பிபிஏ முடிச்சுட்டு எம்பிஏ சாரி என்ன படிக்கிறான் தெரியலையே. பிஏ முடிச்சுட்டு எம்ஏ படிச்சுட்டு இருக்கான். பேங்க்ல வேலை பார்த்துட்டு படிச்சுட்டு இருக்கான். முருகேசன் சகோ வணக்கம். கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. ஊட்டி கண்ணாசாமி அருமை சிஎஸ் சகோ கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. ஓகே ஹாய் சாமி. அகமது இப்ராஹிம் சகோ வணக்கம். கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. நான் திருப்பூர் சிஸ்டர். என் ஃப்ரெண்ட் திருப்பூர்ல இருந்து வந்திருந்தா உங்க ஹாஸ்பிட்டலுக்கு. அவ நேம் ஆமாமா. நான் சொல்லி வந்தாரு அவரு. அப்படியா? ரொம்ப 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 சந்தோஷம் சாமி. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பா நீங்க வாங்க. மணப்பாறைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பா வாங்க. சரியா? ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தான் லீவு. மத்த நாள் இருப்போம். வாங்க பிரசாந்த் தம்பி. சரியா? ரொம்ப சந்தோஷம் தம்பி. இப்போ நீங்க அங்கதான் இருக்கீங்களா? திருப்பூர்ல தான் இருக்கீங்கன்னா? ஈஸி ஒரு வழி சொல்கிறேன். உனக்கு பூக்கட்ட ஒரு வழி சொல்கிறேன். சொல்லுங்க சொல்லுங்க அண்ணா. பூக்கள் கூட அதிக மனம் வீசுகிறது நீங்கள் கட்டுவதால். அதை சூடினால் பூக்களுக்கும் பெருமை. அச்சோ! ரொம்ப சந்தோஷம். பரவ பெருமாள் மிக்க மகிழ்ச்சி சாமி. பாசமலரே உங்க ஃபேஸ் கியூட்டாக சரியாகத்தான் இருக்கிறது. முகம் பெரிதாக எனக்கு தெரியவில்லை. அழகா தான் இருக்கீங்க என் தங்கச்சி. எப்போதும் அழகுதான் பாசமே. மிக்க மிக்க நன்றி அண்ணா. மிக்க சந்தோஷம் கிஷோர் அண்ணா. இன்னைக்கு வீடியோ எல்லாம் சூப்பரா சூப்பர். மிக்க சந்தோஷம். ஏன் எனக்கு ஷார்ட்ஸ் வீடியோஸ்ல யாருமே நம்ம உறவுகள்லாம் கமெண்ட் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ஒரு லைக் பண்ணி ஒரு கமெண்ட் கொடுக்கலாம்ல, ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? நம்ம உறவுகள்லாம் என்னாச்சு? டெய்லர் மிஷின் வச்சு லைனா ஐயோ ஐயோ தச்சுட்டு சீக்கிரம் முடிஞ்சிடும். ஐயோ முடியல. சூப்பர் சூப்பர் மாசான கமெண்ட்டு.
ம். தினேஷ் கிருஷ்ணா சகோ வணக்கம். கேஆர் சும்மா சொல்லியிருக்காங்க. அக்கா நலம், நீங்கள் நல்லா இருக்கேன் சாமி. எங்க வீட்டுக்கு நல்லா இருக்கேன் சாமி. எங்கள் ஊருக்கு வரும்போது பாஸ்போர்ட் வேணும். <laughs> உங்க ஊர் ஆயிடுச்சா அது? வாங்க தமிழ்ஹரி வணக்கம். நீங்கள் பூவை கட்டி முடிக்கும் நேரம் எப்போது? எத்தனை கிலோ? இல்ல முருகா, இல்ல தமிழ்ஹரி, அவ்வளோலாம் கட்ட முடியாது. நம்ம சும்மா அந்த இதுவரை பேச வரையும் கட்டிட்டு உறங்கிற வேண்டியதுதான். சேப்பாக்கம் ராஜசகோ வணக்கம். கேஆர் சும்மா சொல்லியிருக்காங்க. கண்ணாடி கூட வைக்கப்படுகிறது நீங்கள் பார்ப்பதால். சரி, கண்ணாடி கூட விற்கப்படுகிறது நீங்கள் பார்ப்பதால். ஐயோ பார்வதி முருகன், உங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன் 4 மந்த் ஆச்சு. அப்பதான் சொன்னீங்க. இப்போ கூட அந்த கண்ணாடி போட்டுட்டு தான் நாங்கள் live பார்த்துட்டு இருக்கேன். அச்சோ, ரொம்ப சந்தோஷம் சாமி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப ஹாப்பியா இருக்கு. வளத்துடன் வாழ்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சாமி. ஓகே, தமிழ்ஹரி சகோ வணக்கம். கேஆர் சும்மா சொல்லியிருக்காங்க. நம் உறவுகள் வேணாலும் அவங்க அந்த அவர் பேர் என்னது? பிரசாந்த்மா. என்ன நீங்க நேர்ல பார்த்துருக்கீங்க. மற்றபடி live ல உள்ளவங்களாம் யாரும் என்ன நேர்ல பார்த்தது கிடையாது. ஏன்னா வந்துட்டு மற்றவங்களாம் வராங்கன்னு கூட நான் ஒரு வேளை இது மாதிரி பேசலாம். நீங்க வந்து என்ன நேர்ல யதார்த்தமா பார்த்தவங்க தான். நேர்ல உள்ளதுக்கும் live ல பேசுறதுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா? இல்ல நேர்லயும் இப்படித்தான் நான் இருப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு போங்க. எனக்கும் சந்தோஷமா இருக்கும். <laughs> ம். மனைவி சொல்றாங்க, மன்னவன் பேரை சொல்லி மல்லிகை, மன்னவன் பேரை சொல்லி மல்லிகை சூடிக்கொண்டேன். கணவன் சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்னோட பேரை சொல்லி பூவே கடன் வாங்கிட்டு வந்திருக்கா.